ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.
வணக்கம் நேயர்களே. நாளை வரக்கூடிய புதிய புயலுக்கு புதிய பெயர் புரெவி. சென்னை மக்களை அச்சுறுத்திய நிவர் புயல் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாமல் கரையை கடந்துள்ள நிலையில் வங்கக்கடலில் மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இது வலுப்பெற்று புயலாக மாற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த புயலுக்கு புரெவி என பெயரிடப்பட உள்ளது. வங்கக்கடலில் உருவான நிவர் புயல் நவம்பர் 26இல் புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. பெரும் பாதிப்பை ஏற்படுத்துமோ என மக்கள் அஞ்சியிருந்த நிலையில் அரசு எடுத்த முன்னேற்பாடுகளால் பெரிய பாதிப்பு இன்றி தமிழகம் தப்பித்தது. இதனால் தமிழக மக்கள் நிம்மதி அடைந்துள்ள நிலையில் வங்கக்கடலில் மீண்டும் ஒரு புயல் சின்னம் உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. நேற்று வெளியிட்ட அறிவிப்பு, தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளைக்குள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். பின்னர் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த மண்டலம் வரும் 2ஆம் தேதி தமிழகம் புதுச்சேரியை நெருங்கும். இதன் காரணமாக டிசம்பர் 1, 2, 3இல் தமிழக கடலோர மாவட்டங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும். தெற்கு அந்தமான் மற்றும் அதையொட்டிய பகுதிகளிலும் வங்கக்கடலின் தெற்கு, தென்கிழக்கு, மத்திய தென்கிழக்கு, குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் நாளை முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரை சூறாவளி காற்று மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். கடல் அலைகள் கொந்தளிப்பாக காணப்படும். இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய புயல் சின்னம் குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் அளித்த பேட்டி, தெற்கு வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். தற்போதைய நிலவரப்படி புயலாக மாற வாய்ப்புள்ளது. தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து புயலாக மாறினால் அதற்கு மாலத்தீவு அளித்துள்ள புரெவி என்ற பெயர் சூட்டப்பட உள்ளது. புரெவி என்றால் மாலத்தீவின் தேசிய மொழியான கருப்பு சதுப்பு நிலங்கள் என பொருள். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடல் சீற்றம் இருக்கும் என்பதால் இன்று தெற்கு ஆந்திரா, தென்கிழக்கு வங்கக்கடல், நாளை தெற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதி, நாளை மறுதினம் தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகள் மற்றும் டிசம்பர் 1 முதல் 3ஆம் தேதி வரை குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. நன்றி நண்பர்களே.